மட்டும்
கிளவியின் அருளால பாருங்க, மழை பெய்யுது, நாங்களே உன்ன மாதிரி போறோம்.
இத்தனை வரியம்
அதை யோசிச்சு பாருங்க.
கிழவிக்கு கிழவி ஹெல்ப் பண்ற அப்படி மச்சாலும் மச்சாலும் ஜாலியா போறீங்க.
முதல்
பழைய கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு போவீங்களே என்ன இப்ப?
காய்ச்சி காய்ச்சி தான் போகணும். அப்பதான் பொழுது போகிறது தெரியாமல் போய் கொண்டிருப்போம்.
தெய்வம் சுவாமியா கும்பிட போறோம் என்று பொழுக்கிட்டால் பிள்ளைகள் ஒரு கதையும் இல்லை.
அப்பாவுக்கு கண் தெரியாது, பிள்ளைகளுக்காக நடக்கிறேன்.
சரியம்மா சரி, அதெல்லாம் சரி. இந்த சங்கிலி எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, பயம் இல்லையோ?
எங்களை யாரா இருக்கிறது அப்படி வந்து எங்ககிட்ட நீங்க தான் பார்க்கணும். பக்கத்துல இருக்கிறீங்க.
வற்றாப்பளைக்கு போறார்கள். வழியில் உள்ள கோயில்களில் வணங்குறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம்,
வணக்கம்.
எங்கேருந்து போய் கொண்டிருக்கிறீங்க இப்போ?
கண்டாவளை அம்மன் கோயில்ல இருந்து.
இப்போ தொடர்ந்து எத்தனை வருஷமா போறீங்க?
நான் இப்போ 6 வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட.
இப்போ செயின் எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, இப்போ பிடுங்க மாட்டாங்களோ?
அது புடுங்குறாங்க தைரியத்துல நாங்க புடுங்க விட மாட்டோம் தானே. அதுக்கு ஐயா நிப்பம் தானே.
நம்பிக்கை.
பொங்கல் ஆச்சி கிழவி
அம்மாளாச்சி நான் நேர்த்தி வச்சேன். நான் அந்த நேர்த்தி எனக்கு சரி வந்துட்டு. அப்போ நான் இந்த கால்கை ஏழு மட்டும் கண்ணாயிட்ட பெருமனண்டு நேர்த்தி வச்சேன். அதே மாதிரி நான் வரியம் வரியம் போய்கொண்டிருக்கேன்.
இப்போ எத்தனை வருஷமா போறீங்க?
அது இப்போ கூட இடம்பெயர்ந்து வந்து அடுத்த வரியம் நான் வாங்கிட்டேன்.
6 வருஷம். 6 வருஷம்.
உங்கள்கிட்ட வயசுல நிறைய பேர் படுக்கையில் இருக்கணும், இப்பயும் மன வைராக்கியத்தோட போறீங்களே என்ன?
வைராக்கியம் எங்களோட குல தெய்வங்களின் நம்பிக்கையும் அவேண்டிய அனுசரணை. இன்றைக்கும் கண்டாவளையில் இருந்தால் நடந்து வாரம் பொம்பளை கிட்ட.
பிள்ளைகள் எல்லாம் படி நம்ம போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லி அவையில என்ன மறைக்கிறது என்ன?
நாங்கள் மறைக்க மாட்டேனோம், ஒரு காலம் மறைக்க மாட்டோம்.
எங்களோட நேர்த்தி சரி வந்தால் நாங்கள்
தெய்வம் சுவாமியா கும்பிட போறோம் என்று பொழுக்கிட்டால் பிள்ளைகள் ஒரு கதையும் இல்லை. நாங்கள் போயே தருவோம். கிளவி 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 என்று தான் கத்தி கொண்டு போறோம்.
ஒரு தரம் மறைக்க மாட்டோம்.
இப்படி நடந்து போக கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
என்ன
எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை.
மற்ற அம்மா ரெண்டு பேரும் அம்மாக்கள்
நாங்களும் ஆறி ஆறி தான் போவோம். நல்ல வெயில் கூட வரலோ, அதால கிளவியின் அருளால பாருங்க, மழை பெய்யுது, நாங்களே உன்ன மாதிரி போறோம்.
அப்போ சரி வந்தால் நான் இணைஞ்சது. நான் இந்த கால்கள் ஏழு மட்டும் வாசலுக்கு நான் இத்தனை வரியம் வந்து நான் நேர்த்தி
அதை யோசிச்சு பாருங்க.
கிழவிக்கு கிழவி ஹெல்ப் பண்ற அப்படி.
முதல் கிளவி கட் பண்ணுறா எங்களுக்கு.
நாங்கள் கிளவி
நாங்க கிளவி கிளவி என்று தான் கும்பிடு.
அவ சாப்பாடு என்ன மாதிரி ஓகேயா இருக்கா?
நாங்கள் அதுல என்னதானம் கோயிலில் கொடுத்தினோம், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போறோம்.
ஆ
நடந்து போனால் அதுவும் இல்லை, பசி பட்டினி இல்லை எங்களுக்கு. அப்படியே போனால் அங்கால இதுக்குள்ள தே தண்ணி வச்சு கொடுப்பாங்க குடிக்க.
ஆ தண்ணியா? தே தண்ணியா?
இது இஞ்சி தண்ணி குடி.
இஞ்சி தண்ணி என்ன மாதிரி?
அந்த கோல்
தாங்க குடிப்பேன்.
கோயிலில் கரைச்சி கொடுத்ததை கொண்டு வர
கோயிலில் கரைச்சி கொடுத்தவன்
நல்லா இருக்குது தம்பி. நாங்கள்
கேட்குறேன். நாங்கள் கதைக்கு
செமையா இருக்கு.
குடிங்க குடிங்க குடிங்க.
குடிங்க.
நீங்க பயப்படாதீங்க, குடிங்க
அவருக்கும் சேர்த்து அவருக்கு சேர்த்து நானே குடிக்கிறேன்.
ஆ ஆ இவன்
ம்,
குடிங்க குடிங்க குடிங்க.
எங்கள்கிட்ட போயிட்டீங்க. நாங்கள் கொடுக்குறோம் சொல்லுறோம்.
இது கனத்து போச்சு.
நல்லா இருக்குமையா. உங்களுக்கு இல்லை தேவை, நான் கொஞ்சம் குடிச்சேன்.
இல்ல இல்ல குடியுங்க, மழை குளிருங்க. நீங்க குடிங்க
குடிச்சேன்.
குடிய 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 குடிச்சிட்டு வரும்போது தந்தா சரி.
குடிங்க குடி. கொண்டு ஊத்தப்படாதுன்றது நாங்க கொண்டு வரோம். குளிரா கிடக்கல.
ஓ ஓ ஓ. அப்ப டீ பிளேன் எல்லாம் குடிக்கணும் போல இருந்தா என்ன செய்யும்? கடையில குடிக்கிறதா?
குடிப்பேன் வழி வலிக்கு.
நான் தானே இருக்கிறேன்.
அதுல மகள் இந்த மகள் ஹத்துறா.
தங்க இடம் இருக்கு என்ன உங்களுக்கு? தங்க இடம் இருக்கிற வழியா பரவாயில்ல என்ன உங்களுக்கு?
கோயில் முருகன் கோயிலுடாக்கு, இந்தால காளி கோயிலுடாக்கு. அதுல வச்சு சாப்பாடு எல்லாம் கொடுக்கணும்.
வரைக்கும் நிறைய எடுத்து தான்
அப்ப நாங்களாம் கடை வந்து
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன ரெண்டு பேரும் ரெண்டு பாட்டி மேரம்.
நாலண்டைக்கு இரவு தான் நாங்கள் பொங்கல் அண்ணா. நாலண்டைக்கு இரவு சரி.
திங்கக்கிழமை.
பொங்கலுக்கு நிப்பீங்களோ?
தான் இருக்கும். சில நேரம் வழி வெட்டுற எல்லாம் பார்த்து வருவோம். சில நேரம் வந்துடும்.
ஒன்றுமே எரியாது. இப்ப நூல் சுத்தி தான் பானை வளர்ந்து வைப்பினோம். வெச்சால் ஓ, நூல் எரியாது.
அந்த நெருப்புல எரியான்னு சொல்றீங்களா?
நான் இருந்து பார்த்தேன், நூல் எரியாது, வெத்தில வாடாது. அப்படி புது புது அதிசயம்.
அந்த என்ன உப்பு தண்ணியில விளக்கிறீங்க?
விளக்கெரிக்கிறேன்.
அந்த கோயில் அதானே? ஓகே ஓகே.
சரி, நன்றியா, நன்றி.
Okay,
bye bye bye, tata tata, see you.
Bye bye.
வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 72 வயது.
72 வயசு. உங்களுக்கு?
64.
ஓகே. ரெண்டு பேரும் எங்க என்னோட பொடி நடந்து போறீங்க? ஒரு வருஷம் போறதோ? பிள்ளைகளெல்லாம் முடியும், நம்ம போயிட்டு வாங்க. வேந்த என்ன எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு இன்னும் ஒரு அறுபது கட்டுறதுக்கு மற்றவங்களாம் கட்டிட்டாங்க.
சரி, எல்லாரும் போறீங்க, இந்த வேப்பிலையோட ஏன் போறீங்க? அதுக்கான காரணம் என்ன?
அது அம்மாளாச்சிக்கு நான் கொண்டு போய் சாத்துறது.
இந்த வேப்பிலையை கொண்டு போய் அங்கே சாத்தணும்.
ஓ.
அம்மா எத்தனை வருஷமா போறீங்க? அப்படி 5 வருஷம் போறீங்க.
5 வருஷம்.
அம்மா நீங்க?
நான் தான் முதல் வருஷம் போறேன்.
இதான் முதல் வருஷம்.
இவ இப்போ உங்களை கூட்டிக்கொண்டு போறா.
போன வருஷம் போன வலிக்கிட்டேன், போகல. அப்போ இந்த
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸோ?
மச்சான்.
மச்சாலும் மச்சாலும் ஜாலியா போறீங்க. பழைய கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு போவீங்களே என்ன இப்ப?
காய்ச்சி காய்ச்சி தான் போகணும். அப்பதான் பொழுது போகிறது தெரியாமல் போய் கொண்டிருப்போம். நாங்கள் 3 மணிக்கு வலிக்கிட்டோம்.
அப்ப சாப்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி?
சாப்பாடு இப்போ சாப்பிட்டோம்னா நீ இரவைக்கு ஏதாச்சும் 12 மணி சாப்பிடுவோம். நான் கடையில் சாப்பிட மாட்டோம். எல்லா மச்சங்க கலப்பாங்க, விரதம் தானே. அதான்
விரதம் பண்ண அப்படியே கடை சாப்பிட கொஞ்சம் பிரச்சனை தானே என்ன?
கோயிலில் சாப்பிடுவோம்.
புதுக்குடி கோயிலில் சாப்பிடுவோம்.
கோயில்களில் அன்னதானங்கள் கொடுத்தா அதில் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அப்படியே போவோம்.
அப்ப போனுகளை எல்லாம் கொண்டு போறீங்களா பிள்ளையோட கதைக்கு? பிள்ளைகள் தேடி நம்ம இப்ப ரெண்டு பேரையும்.
நாங்கள் கொண்டு போனோம், பிள்ளைகளை எடுத்தா கதைப்போம்.
நீங்களும் எடுக்க மாட்டீங்களா இப்ப?
நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ஏன்?
எடுப்போம் நாங்கள், எடுக்க மாட்டோம். அவையில் அப்படி அப்படி எடுப்பினோம். ஏன்னா இந்த நேரம் இப்போ கொஞ்ச நேரத்தால வரும், இன்னும் கொஞ்சம் எங்கே போயிட்டீங்க எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்பினோம். அப்போ நாங்கள் போன கதைப்போம்.
ஓகே ஓகே. நம்பி விட்டுருக்கீங்க என்ன? கால் பிரச்சனை ஒன்றும் இல்லையோ?
காலையில் அது நாரியே இல்லாது ஒரு மாசமா நாரி வருத்தம். அதான் நான் இப்போ அந்த சுகமாக்கி விட்டு நேற்று வச்சுட்டு போகிறோம்.
சரி, இளமையில இருக்கும்போது நிறைய பேர் இப்படி கோயிலுக்கு பொடி நடையானது போறே இல்லை. இப்ப வயசு போற காலங்கள்ல போயினா அதே
போனோம்னா ஒரு புதுமை தான். ஒரு புதுமை தான். வயசு போன காலத்துல நாங்கள் இப்படி நடந்து போனோம். அந்த நாளையில நாங்கள் நடந்து போகல. நாங்கள் நல்லா இருக்கிற நேரம் நடந்து விசுக்கு விசுக்கு போகிற காலத்துல போகல. ஏழாம வந்து ஏழா கொடி நடையா வந்து இப்போ கொடி நடையா நடந்து. இப்போ நாங்கள் இரவைக்கு பூக்குடி போயிட்டோம்னா நாளைக்கு விடிய வலிக்கிட்டு
அதெல்லாம் சரி, இந்த சங்கிலி எல்லாம் போட்டுக்கொண்டு போறீங்க, பயம் இல்லையோ?
அங்கே யாரா இருக்கிறது அப்படி வந்து எங்க கிட்ட நீங்க தான் பார்க்கணும்.
சரி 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 சரி, உங்க லேட் ஆகுது என்ன?
சரி தம்பி போயிட்டு வரேன்.
பாய் அம்மா, பாய் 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 அம்மா, பாய்.
சரி போயிட்டு வரேன். சந்தோஷம்.
ஓ ஓ அரோகரா.
அரோகரா.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறீங்க?
வற்றாப்பளை.
ஒரு வருஷம் அப்படி போறீங்களா?
ஓ,
எத்தனை பேர் போறீங்க?
நிறைய வர ரோட்டு மாறி கொஞ்சம் பேர் போயினா இப்போ 10 பேர் கிட்ட போ.
எத்தனை வருஷமா தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறீங்க?
இது 3வது வருஷம்.
சரி, நீங்கள் போய் சேர எத்தனை நாள் ஆகும்?
நாளைக்கு போயிடுவேன். நாளைக்கு 8, 8:30க்கு போச்சு.
இப்போ எத்தனை நாளாக போய் கொண்டிருக்கிறீங்க?
இன்றைய தான் வலிக்கிட்டு நாங்கள் இப்போ 12:30க்கு அப்படி வலி.
ஓகே ஓகே. அப்போ உங்களுக்கு சாப்பாடு சொல்லி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் போகிற இடங்களில் பார்த்து சாப்பிட்றதா?
இல்லை, நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் பார்த்தாலும் அங்கே வந்த போல் சாப்பிட்டுட்டு இதை கொண்டு போகிறோம்.
சரியம்மா, சரியா, ஓகே, பாய். வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்கள்?
பழையில இருந்து.
எவ்வளோ நேரம் நடந்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் நேற்று 2 மணிக்கு வலிக்கிட்டு இன்றைக்கு 3 மணி வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறோம்.
அப்போ சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி?
சாப்பாடு இப்படியே அடியார் மாருக்கு தாரதை சாப்பிட்றோம். கடையில் சூடாவலும் பிஸ்கெட்டுகளும் வேண்டி சாப்பிட்டு கொண்டு வாரோம்.
எவ்வளோ காலம் அப்படி போய் கொண்டிருக்கிறீங்க?
5 வருஷம் ரிட்டனோட போக வேண்டிய இது இல்லையே, எனக்கு சான்ஸ் வந்ததால் போகிறேன் மன திருப்திக்காண்டி.
ம் ஆ ஆ அது கிடைச்சாச்சு. ஆ ரைட் ரைட்.
ஓ பிரச்சனை
புதுமையான அம்மன்.
ஓகே,
அதுக்காண்டி தான் இந்த அம்மா அந்த கொட்டனோட வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
சரி ஐயா, நன்றி.
சரி,
ஓகே அம்மா, ஓகே
போயிட்டு
ஓகே ஓகே.
ஓகே.
வாரமனே.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 53 வயது.
தொடர்ந்து 3 வருஷம் வந்து கொண்டிருக்கிறீங்களா என்ன? அப்போ சாப்பாடு எல்லாம் ஓகேயா இருக்கா?
ஓ, எல்லாரும் தந்தோண்டே இருக்கிறேன். சாப்பாடு சமைச்சு சமைச்சு கொண்டு வந்து தந்தோண்டு இருக்கிறேன்.
அப்போ இன்றைக்கு எத்தனை பேர் இதில் வந்தவைகள் உங்களோட?
35 பேர்.
35 பேர்.
35 எல்லாம் 3 பேர் மாதிரி பண்ணியிருக்கிறேன். அப்பாவுக்கு கண் தெரியாது, பிள்ளைகளுக்காக நடக்கிறேன்.
சரி அம்மா, சரி.